எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஸ்டூடெண்ட் சதீஷ். கூடுதலாக பல பேர், சில பேர் இல்லை, பல பேர் மறந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏழு எட்டு மாதம் ஒரு காணொலியும் போடலை. உண்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு கவலைண்டா அப்படி ஒரு கவலையான ஒரு மாதம் ஆண்டு என்று சொல்லலாம். எனக்கு மட்டுமில்லை, நான் நினைச்சேன் எனக்கு தான் என்று. உண்மையிலே உலகத்திலே நிறைய நாடுகள் போர்களால் பிரச்சனை, அதே மாதிரி இலங்கையில் இந்த தித்வா புயலால் பெரும் இழப்பு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எனக்கும் உண்மையிலே இந்த யூடியூபுக்கு நடந்த ஒரு பாதிப்பு மறக்க முடியாது, ஒரு மீளெழ முடியாத ஒரு கவலையோட இந்த காணொலி ஆரம்பிக்குது. அதாவது வழமையாக நான் செஞ்ச வீடியோக்கள் செஞ்சு கொண்டு வந்தேன் நான். என்ன நடந்தேன்டா, ஒரு காணொலி மகண்ட ஒரு ஒரு தேசிய சம்பந்தமான ஒரு கவிதை ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் நான். தெரியும் உங்களுக்கு, நீங்கள் சில பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காணொலிக்கு யூடியூப் தளத்துலேருந்து ஒரு ஸ்ட்ரைக் கொண்டு அடிச்சிருக்கணும். அது கிட்டத்தட்ட காணொலி போட்டு ஒரு ஏழு மாதத்துக்கு அப்புறம் தான் அது வந்திருக்கு. உண்மையிலேயே அது என்ன சொல்ல, அதிர்ஷ்டமாக துரதிர்ஷ்டமான்னு தெரியலை. ஏன்னா ஏழு மாதம் வரைக்கும் அது பிள்ளையாக தெரியலை. ஏழு மாதத்துக்கு பிறகு தான் அவைகள் அதை கண்டுபிடிச்சிருக்கணும். அது வந்து தங்களோட சட்டத்திட்டத்துக்கு மீறி நான் செயற்படுகிறேன்னு சொல்லி அதை இந்த சேனலை வந்து அப்படியே இயங்காமல் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பொம்மையாக்கி விட்டுட்டோம். அதாவது ஒரு ப்ரொமோஷன் பண்ணல, ஆட்களுக்கு வீடியோ ஓட விட மாட்டினோம். நோட்டிஃபிகேஷன் இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு ஒரு வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வராது. ஒரு நூறு பேர் இருநூறு பேருக்கு வந்துச்சு இல்லை, ஆனால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சப்ஸ்கிரைப் இருந்தாலும் அப்படி தான் ஒரு லிமிட் பண்ணி வச்சிருப்போம். அதை விட எந்த ஒரு பயனும் தராது. நான் வந்து ஒரு யூடியூப்பில் பார்ட்னர் இல்லைன்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு. அதாவது நிரந்தரமாக நான் யூடியூப் பார்ட்னர்லேருந்து என்ன விளக்குறோம்னு சொல்லி ஒரு மெயில் ஒன்று வந்துச்சு. கிட்டத்தட்ட ஏழாம் மாதம் இல்லை அஞ்சாம் மாதம் அஞ்சாம் மாதம் நான் நூறுக்கு போய் ஒரு காணொலி எடுத்துக்கொண்டு இருக்கேன். இப்பொழுது ஃபேஸ்புக் தளத்தில் மிகவும் பிரபலியமாக இருக்கிறது தபேஷ்ன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் எல்லா டிக்டாக்லாம் சொல்லலாம். அப்போ நோர்வேயில் போய் அவரை சந்திச்சு போட்டு இங்கே வந்து அடுத்த நாள் எடிட் பண்ணி போடுவோன்னு பார்த்தா அந்த முதல் நாளே மெயில் வந்துச்சு. இப்படி வந்து என்னை வந்து பார்ட்னர்லேருந்து தூக்கிட்டோம், நிரந்தரமாக தூக்கிட்டோம், இதை வந்து இந்த சேனலுக்கு இனி கிடையாதுன்னு சொல்லி முடிவெடுத்துட்டான். அப்போ அதில் ஒரு ஆப்ஷன் ஒன்று இருந்துச்சு, ரீஅப்ளை பண்ண சொல்லி. அதாவது தங்கள் எதுவும் பிழை இருந்து நாங்கள் பிழையான முறையில் என்ன நிப்பாட்டி இருந்தாண்டா அதை சீர் செய்ய முடியும், அப்படி இல்லாட்டிக்கு தங்களோட முடிவு இதுவாக தான் இருக்க மாட்டான். உண்மையிலேயே கையை மூடலை காலம் மூடலை. ஏனெண்டா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஒரு மரத்தை வளர்த்து போட்டு அந்த மரம் பட்டா எப்படி இருக்குமோ அந்த ஒரு உணர்வு வந்து என்னடா இது இப்படியா போச்சு. நார்மலாக வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு கிளைம் வந்தால் இல்லை ஸ்ட்ரைக் எல்லாம் வந்தால் ஒரு மூணு வார்னிங் தருவாங்க, அதுக்கு பிறகுதான் இந்த இப்படியா விஷயம் நடக்கும். ஆனால் இது வந்து ஒரே நேரத்தில் வந்ததும் என்ன நடக்குதுன்னு விளங்குதில்லை. ஒரு சில நண்பர்களுக்கு உடனடியாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் அடிச்சு சொன்னேன், இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குது, கவனமாக இருங்க உங்களுக்கு. என்ன அந்த நேரம் இந்த தேசிய சம்பந்தமான வீடியோக்கள் எல்லாரும் போட்டவ. அப்போ எனக்கு நடந்த மாதிரி அவைக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில பேர் சொன்னேன் நான். அப்போ அவையிலும் ஓகே நான் சொல்கிறேன்னா நான் கணவர் வந்து அதை தூக்கிட்டோம், கணவர் வந்து ப்ரைவேட் ஆக்கிட்டோம் சொன்னதால் ஓகேயா இருந்துச்சு. ஏண்டா எனக்கு பரவாயில்ல, இது வந்து நான் ஒரு பகுதி அளவில் செய்கிறேன். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது பிரதான தொழிலாகவே செய்கிறோம். அப்போ அவையோட வாழ்வாதாரம் வந்து முக்கியம் என்ற ஒரு நோக்கத்தில் சொன்னதுதான் ஓகே. அவையும் வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்தவ, சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் நான் பிறகு எந்த இதுக்கு மீள அதை ப பகுப்பாக செய்ய சொல்லி அது அனுப்பினத்தில் ஒரு ரெண்டு நாள் இருக்கும், கிட்டத்தட்ட ரெண்டு கிழமையிலேருந்து மூன்று கிழமை எடுக்கும்னு சொன்னவன். ஆனால் ரெண்டு நாள்லேயே பதில் வந்துச்சு, தாங்க எடுத்த முடிவு சரியான முடிவு தான், இந்த சேனலை மீண்டும் நீங்கள் மீள பெற முடியாது, அதாவது பார்ட்னராக இருக்க இயலாது, நீங்கள் வந்து சும்மா ஒரு ஞாபகத்துக்குமா வச்சிருக்கிறேன்டா வச்சிருக்கலாம். அதாவது நான் வந்து எந்த ஒரு பயனும் இருக்காது, அதை விட நான் போடுற காணொளி வந்து கணவருக்கு போய் சேர விட மாட்டேன். அதாவது நான் வந்து ஒரு பொழுதுபோக்காக செய்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த ரீதியில் தான் கிட்டத்தட்ட அந்த ஸ்ட்ரைக் வந்து தொண்ணூறு நாள் எடுபடும். ஒரு ஸ்ட்ரைக் வந்து நம்ம தொண்ணூறு நாள் எடுபடும். கூடுதலாக யூடியூப் வச்சிருக்காலும் தெரியும். அப்போ அந்த எண்ணத்தில் ஒரு நட்பாசையிலே சரி தொண்ணூறு நாளில் சில நேரம் அது வந்து எடுபடைக ஏதாவது வரலாம், ஒரு நம்பிக்கை இருக்குது வராதுன்னு சொல்லி தெரியும் எனக்கும். இருந்தும் ஒரு ஆசை ஆற விட்டது என்ற மாதிரி நம்பி நான் ஒரு தொண்ணூறு நாள் ஏதாவது வரும் என்று எண்ணிக்கொண்டு தொண்ணூறு தொண்ணூறாவது நாளும் எடுத்து பார்த்தாண்டா அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வித்தியாசமும் இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை. அதுக்கு பிறகு தோட்ட வீடியோ ஒன்று எடுத்து நான் மகனும் நானும் எங்களை இப்போ கிட்டத்தட்ட வீடு ஒன்று மாறினாங்க. நாங்கள் இப்போ பின்னுக்கு பார்த்தாலும் தெரியும் புது இடம் உண்டு. எவ்வளோ கற்பனையோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிக்க கொண்டு வந்தேன் நான். அதெல்லாம் ஏற்கனவே பல காணொலிகள் நான் வந்து அந்த ஆரம்ப காலத்துலேருந்து போடலை. ஏன்னா அந்த வீடு மாறினது, வீடுகளில் வேலை இருந்தது. அப்போ ரெண்டாவது மகன் பிறந்தது, அவரும் சின்ன நேரம் சின்ன வயசுன்றபடியாக கொஞ்சம் நேரங்கள் இல்லாமல் போயிட்டுது. அப்போ அந்த ரீதியில தான் எல்லாம் ஓரளவுக்கு வந்துட்டு போடுவோன்ற வெளிக்கிட பெரிய ஒரு இடி மாதிரி இந்த பிரச்சனை வந்து இருந்துச்சு. உண்மையிலேயே அதுக்கு பிறகு நான் அப்ளை பண்ணி இது இப்படியா போச்சு. அந்த உடனே என்ன செஞ்சேன், சரி ஓகே இது போனால் என்ன செய்கிறது, ஒரு புது சேனல் திறந்து அதில் வந்து பதிவு செய்ய முடியும். புது சேனல் திறந்து எல்லாம் சரி வீடியோவும் எடுத்தாச்சு. அந்த வீடியோ எடுத்த வீடியோவை எடிட் பண்ணி போகிற அளவுக்கு மனசில் இடம் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட அந்த வீடியோ எடுத்து இப்போ நாலஞ்சு மாதம் எனக்கு இருக்குது வீடியோக்கள் உண்மையாக. என்ன சொல்கிறது, எந்த எது செய்கிறனாலும் உண்மையில ஒரு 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 ஆர்வம் உண்டு, ஒரு ஊக்கம் உண்டு. ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் எங்களை அறியாமல் அதையும் நாங்கள் செய்யலாம்னு இருக்கும். இவ்வளோ அஞ்சு வருஷமாக செஞ்சு எப்படியா போச்சுன்னு ஒரு கவலையிலேருந்து என்னடா இப்படியா போச்சு என்ன உண்மையில வேலை செஞ்சு கொண்டு குடும்பத்தையும் பார்த்து கொண்டு புலம்பெயர் நாட்டில் இப்படி ஒரு காணொலி செய்யறது சும்மா வேலை இல்லை.
கூடுதலாக புலம்பெயர் நாட்டில் செஞ்சால் தெரியும். உண்மையாக இலங்கையில எல்லாம் இப்போ தனியாக அவர்கள் அதே தொழிலாக செய்ய உண்மையாக ஓரளவுக்கு ஓகே, கஷ்டம்தான். ஒவ்வொரு நாளும் அவங்க வீடியோ போடுறது இலகுவான வேலை இல்லை, கஷ்டம் இருந்தாலும் அது மட்டும்தான் நினைக்க ஓகே. இங்கே நாங்கள் குடும்பத்தையும் பார்த்து கொண்டு வேலையும் பார்த்து கொண்டு எதையும் பார்க்கன்றது இன்னும் கஷ்டம். இருந்தும் ஓகே, இவ்வளோ கொண்டு வந்து நாங்கள் இது ஒரு பொழுதுபோக்காக இருந்தாலும் ஒரு நாலு பேருக்கு பிரியோசமாக இருந்தாலும் எனக்கும் ஒரு அதில் ஒரு சந்தோஷம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு இருக்குது அப்படின்ற ரீதியில அதை தொடர்ந்த நான். அந்த ரீதியில் இப்படி வந்ததும் பெரு இழப்பாக போயிட்டு உண்மையிலேயே. கிட்டத்தட்ட இன்றைக்கு ஏழு மாதம் ஆயிட்டு இந்த சேனல் வந்து இல்லாமல் போய் ஏழு மாதம். அப்போ என்ன செய்யறது தெரியாமல் இப்போ ஓகே இப்படி இருக்கட்டுக்கும் பார்ப்போம் என்னென்னாலும் இருக்கக்குள்ள கடைசியாக முந்த நாள் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு மெயில் வந்துச்சு, நீங்கள் வந்து மீண்டும் வந்து ரீ அப்ளை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி. அப்போ எனக்கு நம்ப முடியாமல் போச்சு. ஏன்னா அது ரெண்டு தரத்தோட என்னை நிப்பாட்டிட்டாங்கல்ல, நீ வந்து நான் ரீ அப்ளை பண்ணுற ஆப்ஷனும் இல்லை அதில். அப்போ ஓரளவுக்கு தான் நாங்கள் மெயில் போட்டாலும் அவங்க ஆட்டோமேட்டிக் இப்போ வந்து முதல்ல மாதிரி இல்லை. அவை நாங்கள் என்ன மெயில் போகிறோம் உடனே அடுத்த செகண்டே வேறு ரிப்ளை, ஆட்டோமேட்டிக் ரிப்ளை தான் பெறும். அதில் ரோபோ தான் கிட்டத்தட்ட அதில் கதைக்கும். அப்போ அந்த ரீதியில் இப்படி ஒன்று வந்துச்சு. சரி ஓகே என்ன சொல்கிற ரீஅப்ளை பண்ணுவோம்னா வேறு ரீசன் எழுதியா நான் எழுத எழுதியாச்சு. இருந்தாலும் வேறு சில விஷயங்களையும் இன்னும் ஏதாவது செய்வோம்ன்ற ரீதியில் எழுதி போட்டு அடுத்த நாள் விடிய பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு கோயில் திருவிழாவில் ஒரு புள்ளியை தொலைச்சி போட்டு ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துக்கு பிறகு கிடைச்ச உடனே ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அப்படி ஒரு சந்தோஷம் உண்டு. என்னடா இது கிடைக்கவே மாட்டுது, இல்லாமல் போச்சுது, அஞ்சு வருஷ உழைப்பு அஞ்சு வருஷ தியாகங்கள் எல்லாமே போன இடத்துல திருப்பியும் வந்து நான் நம்பிக்கை இல்லாமல் ரெண்டு நாள் வெயிட் பண்ணான். உண்மையில் அது சரியா உண்மையா என்ன நடக்குதுன்னா எங்களை சுற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்மையா ஆரம்ப இடத்துலேருந்து ஒரு அப்படியே ஒரு இறக்கத்தில் போய் திருப்பி கிறிஸ்மஸ் சண்டே ரெண்டு இருபத்தஞ்சாம் தேதி தான் இந்த இது வந்தது இரவு மெயில். இருபத்தாறுலேருந்து நான் வந்து யூடியூப் பார்ட்னராக என்னை ஏற்றுக்கொண்டப்பட்டது யூடியூப்பால். அது கூடுதலாக நான் நினைக்கிறேன் இதே சம்மந்தமாக வேறு வேறு யூடியூபருக்கு நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நடந்திருந்தால் இந்த Sathees Entertainment சொல்லி ஃபேஸ்புக்கில் என் தொலைபேசி நம்பர் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கும் ஏதாவது என்னால் உதவ முடிஞ்சால் உங்களோட சேனலை எப்படி எடுக்கலாம்ன்றதுக்கு உதவலாம். விரும்பினால் தொடர்பு கொள்ளுங்க. ஃபேஸ்புக் Sathees Entertainment இதே பேர்லேயே ஃபேஸ்புக் இருக்குது. அதில் நீங்கள் மெசேஜில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோன்லேயோ இல்லை என்னத்துலேயோ கதைச்சி என்ன இலகுவாக உங்களுக்கு மேலதிக தகவலோட நான் உங்களுக்கும் உதவலாம். ஏண்டா இது வந்து இப்படியான இழப்புகள் சின்ன விஷயம் இருக்கலாம் பார்க்க அதை கஷ்டப்பட்டு செஞ்சாக்களுக்கு மேலே அது எங்கேயோ ஒரு பெரிய ஒரு இடி விழுந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ரீதியில் உங்களுக்கும் இதுக்கான வாய்ப்புகளை நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இனிமேல் அதாவது இன்றிலிருந்து நான் ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முதல் எப்படி இயங்கினேனோ அந்த அளவுக்கு ஒரு தொண்ணூறு வீதம் அந்த மூச்சிலே இயங்குறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அது அதாவது இன்னொரு விஷயம் உண்டு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் நான் அப்படியே வந்து கடைசி நேரம் இந்த ஒரு கொஞ்சம் இடைவெளி ஒன்று வந்துட்டு எனக்கு, நான் வேலை கூடினதுலேயும் இந்த வீடுகள் மாறினது, பிள்ளை பிறந்தது, அப்படியான நேரத்தில் இயல்பாகவே சில விஷயங்கள் அடிக்கடி வளமையாக நான் போட்ட மாதிரி வீடியோக்கள் போட முடியாமல் போச்சு. நேரங்கள் இல்லாதால உண்மையிலேயே சரியான நேரம் இல்லாமல் ஒரு இறுக்கத்தில் வந்த வழியாக போட இல்லாமல் போச்சு. அப்படியே அது வந்து அதுவே பழக்கமாக போயிட்டு வீடியோ பிறகு போடுவோம் பிறகு போடுவோம்ட்டு. ஆனால் அந்த இந்த சேனல் வந்து இல்லாமல் போன அப்புறம் தான் உண்மையிலேயே அந்த அருமை விளங்கினது. எதுவும் இருக்க கையில் இருக்க விளங்காதுன்னு அருமை, இல்லாமல் போனால் தான் அந்த அருமை தெரியும்ன்ற மாதிரி அதை போய் அந்த எல்லையில் போய் பார்த்துட்டு வந்துருக்கேன். உண்மையிலேயே ஒரு லட்சம் இருபதாயிரம் பேரை சம்பாதிக்கின்றது சும்மா இலகுவான காரியம் இல்லை. ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர்ன்றது பெரிய விஷயம். அந்த இதில் இவ்வளோ காலமாக எங்களோட காணொலிகள், எங்களோட குடும்ப சகிதமாக நாங்கள் இலங்கையிலேயோ அல்லது வெளிநாடுகளில் போன காணொலியெல்லாம் ஒரு அடையாளம் கூடிய எங்களுக்கு அது. அப்போ அது எல்லாம் இல்லாமல் போயிட்டு சரியான கவலையாக இருந்தது. உண்மையிலேயே அந்த கவலைக்கு நல்ல ஒரு விடை ஒன்று கிடைச்சது. அதை விட முக்கியமாக இந்த வருஷம் நான் பிரான்ஸுக்கோ ஜெர்மனுக்கோ சுவிஸுக்கு நோர்வேக்கெல்லாம் போய்க்கல கன பேர் வந்து கேட்பினோம். இப்போ பிரான்ஸில் எல்லாம் லண்டனில் இருந்தார்கள், கனடாவில் வந்தார்கள், என்ன கண்டு வந்து சாப்பிட்ற கதைச்சாக்கள்லாம் கன பேர் வைக்கணும். அவையெல்லாம் கேட்க ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கணும், இப்படி தான் பிரச்சனை ஆயிட்டு கொஞ்சம் பார்ப்போம் செய்வோம் ஏதாவது செய்ய இருக்கிறேன் என்று சொல்லி சில பேர் சொல்லியிருக்கேன். சில பேருக்கு கொஞ்சம் நேரம் இல்லை நான் போடுவேன் அப்படியும் அப்படி இப்படி ஏதோ சமாளிக்கலாமா இல்லாட்டி என்ன தெரியாம என்ன அறியாமல் ஒரு சில பேர் சொல்லியிருக்கணும், ஒரு சில பேர் சொல்லலை. ஆனால் எல்லாரும் அதில் ஒரு ஆள் சொன்னோம், பிரான்ஸில் நான் லூட்ஸ் மாதா கோயிலில் நின்று கதைக்கக்குள்ள நீங்கள் லூட்ஸுக்கு வந்துருக்கானே எல்லாம் தானே நடக்கும் தம்பி யோசிக்காங்க. அப்போ நான் உண்மையிலே நான் எல்லா இடத்துலையும் சில விஷயங்கள் எல்லாரும் வேண்டுற வளமாக அது மாதிரி நாங்களும் அந்த ஒரு ஆசையில் இருந்தாங்க. பார்ப்போம் எல்லாமே எல்லாம் எல்லா கடவுளுடைய கிருபையும் இருந்தால் சில விஷயங்கள் நடக்க முடியாதும் நடக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் திரும்பி வந்தோம். அதே மாதிரி கிறிஸ்மஸ் அண்டே அந்த சேனல் வந்து கிட்டத்தட்ட மறுபடியும் வந்தன்றது வாழ்க்கையில் எனக்கு ஒரு மைல்கல்லை தொட்ட மாதிரி. அதாவது இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் அந்த யூடியூப்ல கிடைச்ச சந்தோஷத்தை விட கூட சந்தோஷம் சொல்லலாம் திருப்பி வந்த இது வந்து உண்மையிலே எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த காணொலியை வந்து பல பேருக்கு பிரயோசனமாக நினைக்கிறேன். அதாவது யூடியூபருக்கு இந்த சில பேர் வந்து முடங்கி போயிருப்பினம் என்ன செய்யறது தெரியாமல், சில பேர் வந்து வெறுத்து போயிருக்கலாம், சில பேர் வந்து ஏதாவது உதவிகள் எங்கேயும் கிடைக்குமான்னு சொல்லி யோசிக்கலாம். அவைக்கு இந்த காணொலி வந்து கட்டாயம் தேவைப்படும். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணி மற்றவர்களுக்கு அனுப்பினாண்டா ஏதாவது பிரயோசனப்படும் நினைக்கிறேன். என்றிலிருந்து இனி வந்து வளமையாக கிழமைக்கு குறைஞ்ச ரெண்டு வீடியோ அல்லது ஒரு வீடியோ சரி கூடுதலாக போடுவேன்.
அதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ள விரும்புகிறேன். உண்மையிலேயே இனி வந்து இதுதான் இந்த அடுப்பு, இதுதான் இந்த புதிய சமையலறை. அதாவது இது வந்து யூடியூபுக்கு தனியாக நான் செஞ்சது. இது ஒரு பெரும் ஆசையோட செஞ்சேன் நான். கேஸ் அடுப்போட மண் சட்டியோட கூடுதலாக சமையல் சமைக்கணும், கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசமான ஒரு ஆண்டாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்த நான் அது கட கடைசியாக இப்படியா போக முடியும் எதிர்பார்க்கல. வளமையாக எனது பழைய வீட்டில் நான் எடுத்த காணொலியை பார்த்தாக்களுக்கு இது வந்து புதுசாக இருக்கும், புதுசாக வந்தாக்களுக்கு இது வந்து பெருசாக விளங்காது. கூடுதலாக நீங்களும் இந்த இந்த சமையலோடு சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடைசியிலிருந்து தொடர்ந்தும் பயணிக்கலாம் என்று சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.